Edappadi Palaniswami பத்துக்கு பத்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சு பத்துக்கு பத்தான ஒரு இடத்துல பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு மு முச்சந்தி ரோட்டில் பஸ்ஸை கொண்டு வந்து விட்டுட்டு ஆட்களை முந்நூறுரூவாய்க்கு ஆளை பிடிச்சி கொண்டு வந்து விட்டு கூட்டத்தை காட்டுறாரு. ஏன்னு கேட்டால் அந்த கூட்டம் அப்படியே இருக்கும், மழை பெஞ்சா போயிடும். இதே அவர் தவெக தலைவர் விஜய் ஒரு கூட்டத்தை கூட்டும் போது முந்த நாள் ராத்திரியே வந்து குழந்தை குட்டிகளோட வந்து படுத்து கிடக்கான் சார். அடுத்த நாளைக்கு அவன் ஏறுறான், அது டிரான்ஸ்ஃபார்ம்னு தெரியுது, இங்கே போனால் நமக்கு கரண்ட் அடிக்கும், அதில் ஏறுறான். ஒரு தலைவனை பார்க்க வெறி கொண்டு நாங்கள் அந்த காலத்தில் எம்ஜிஆரை பார்க்க இப்படிலாம் ஏறி இருக்கோம், இப்படிலாம் மரத்துக்கு மேலே தொங்கி இருக்கோம். தலைவருக்காக ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ஒரு நாகராஜா திடலில் படுத்தே கிடந்திருக்கோம். அடுத்த நாள் மத்தியானம் தான் வந்திருக்காரு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் பார்த்தது, அதை செஞ்சது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு இளைஞர்கள் சப்போர்ட்டு வந்து ஏறுறான். காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தால் எவனும் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏற மாட்டான், எவனும் இந்த மதிலில் ஏறினா உடஞ்சி விழுந்துருன்னு ஏற மாட்டான். ஏன்னா அவன் முந்நூறுரூவா காசுக்கு வந்துருவேன். அங்கே தான் edappadi palaniswami சுற்றி அது வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, அலை அடிக்காத கடலாக இருக்கும் பணம் கொடுத்தது. இங்கே அலை அடிக்கும், சலசலப்போடு கிடக்கும். ஏன்னு கேட்டால் இங்கே மக்கள் வந்து அவருக்கு ஒரு ஆரவாரம் இருக்குது. பின்னாடி போகிறாப்புல ஒரு வண்டி வாகனத்தை உடலுக்கு கூட அவருக்கு கிராஸ் பண்ணதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகுது. இது எம்ஜிஆருக்கு நடந்திருக்கு சார். இன்னைக்கு மீடியாவில் காட்டிடுறாங்க, அன்னைக்கு எம்ஜிஆருக்கு காட்ட முடியாது. எம்ஜிஆர் எத்தனை இடத்துல இறங்கி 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 நின்று நின்று பார்த்து நடு சாமத்திலாம் ஒவ்வொரு மக்களை போய் சந்திச்சு பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு தான் தேர்தல் ஆணையம் பத்து மணி வரைக்கும் போட்டிருப்பாங்க. அன்னைக்கு விடிய விடிய பிரச்சாரம் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுருங்க. ராத்திரி ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி பேசி மக்களை பார்த்து அந்தந்த ஊரில் கிராமங்களில் ஓட்டு வாங்கின காலங்கள் உண்டு. அதனால் இன்னைக்கு அவரால் சில இடங்களுக்கு போக முடியல, திணறாரு. நாகப்பட்டினத்தில் பார்த்தா அங்கே கூட்டம், அவர் போகிற இடத்துல எல்லாம் மக்கள் எல்லாம் இளைஞர்கள் கூட்டம் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவன் ஃபுல்லாக அங்கே போகிறான். அதெல்லாம் ஓட்டு வங்கி. இன்னைக்கு அந்த நடிகர் விஜய் வெளியில் இறங்காமலே ஒரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டை தன்னை தக்க வச்சுக்கிட்டார். நீங்கள் பத்தொன்பது சதவீதம் ஓட்டை சிறுபான்மையினர் ஓட்டை ஆட்டையை போட்டு வச்சுருக்கீங்க.